வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இன்றைக்கி நான் கொஞ்சம் செடியெலாம் கலெக்ஷன் ஊருக்கு போயிட்டு அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன செடின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே தொடர்ந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நந்தியா வட்ட செடி. அதுலேருந்து ஒரு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இது பார்த்திங்கன்னா குண்டு மல்லி, ஊருங்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த குண்டு மல்லி இது. இது பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர், மஞ்சள் கலர் கனகாம்பரம். இது வந்து இந்த ஊசி கனகாம்பரம். இங்கே பாருங்கள், அதோடைய பூ இப்படி தான் இருக்கும், ரொம்ப மெலிசாக இருக்கும். கிராமத்துலலாம் கிடைக்கும் இது. அந்த ஊசி மல்லி கனகாம்பரம் செடி இது. இது வந்து டார்க் ரெட்டாக இருக்கும் அந்த கனகாம்பரம். இலையும் நல்லா பெருசாக இருக்கும் அதோடைய இலைகள்லாம். அந்த கனகாம்பரம் ஒரு செ ஒரு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து லைட்டாக இருக்கும் கனகாம்பரம் தான் இதுவும். அதுலேயே லைட் கலர் லைட் கலர் கனகாம்பரம் இது. அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படியே கொஞ்சம் மணி பிளான்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இது பார்த்திங்கன்னா நம்ம not rose, paneer rose இல்லைங்க, பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்கள், அந்த பன்னீர் ரோஸ் தான். ஒரு நாலு கிளை எடுத்துகிட்டு வந்தேன். அதை வந்து நான் ஒரு அடியாக கட் பண்ணி அடியில் ஆலோவேரா ஜெல் தடவி வச்சுருக்கேன். முனையெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தடவி வச்சுருக்கேன், எதுவும் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இது பார்த்திங்கன்னா இந்த காஸ்மோஸ், ஆரஞ்சு கலர் காஸ்மோஸு. அதனுடைய பூ காஞ்சி போன பூ இது. இதில் தான் விதை இருக்கும். இது பாரு, அந்த நல்லா காஞ்சி போன பூவில் தான் அந்த விதை இருக்கும். பாருங்கள், இதை உளுத்து போட்டோம்னா இந்த நல்லா இது பாருங்கள், இந்த மாதிரி இந்த அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் அதனுடைய விதைகள். அந்த பூவில் கிடையாது விதைங்க, அந்த பூவில் அந்த முனையில் இருக்கும் அது. இந்த மாதிரி ஊசி ஊசி மாதிரி இருக்கும் அது. அதான் அதனுடைய விதைகள். நம்ம இந்த மாதிரி காஞ்ச பூவை எடுத்துகிட்டு வந்து பிரித்து எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த விதையை போட்டால் தான் நமக்கு காஸ்மோஸ் செடி வந்து வரும். ஒரு விதையில பார்த்திங்கன்னா ரெண்டு தான் இருக்கும். அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே ஒரு சேப்பங்கிழங்கு செடி ஒன்று அங்கே நிறைய இருந்துச்சு. சரி அக்கா எடுத்துகிட்டு போனாங்க ரெண்டு மூணு. நான் சரி ஒன்று போதும்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் அந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே aloe vera aloe vera gel இருக்கு இல்லைங்களா, ஆலோவேரா கட் பண்ணி நல்லா குழ குழச்சி ஒரு கப்பில் எடுத்து அதில் டிப் பண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நடவு பண்ணுறதுக்காக எல்லாத்தையுமே ஊற வச்சு வச்சுருக்கேன் எல்லாத்துலேயுமே. நீங்களும் நடவு செய்யறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஆலோவேரா ஜெல் நல்லா ஊற வச்சு செய்யுங்க. அப்போ சீக்கிரமாக வேர் பிடிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.